ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களையோ ஒரு ஆன்மீக பரிகாரத்தையோ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ யாருக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான துலாம் ராசிக்காரங்களுக்கு தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுற, வாங்க பார்ப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய மிக முக்கியமான முதல் மாதமான ஜனவரி மாதமானது ஸ்டார்ட் ஆகி நடக்குது. இதில் ஜனவரி மாதத்தில் தை மாதம் பிறப்பானது வர இருக்கு. தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிங்கிற பழமொழி நாம் எல்லாருமே கேள்விப்படாமல் இருக்க மாட்டோம். இந்த பழமொழிக்கேற்ப தை பிறக்கிறதுக்கு முன்னாடி கிரகநிலைகளுடைய அமைப்பால் ஜனவரி பனிரெண்டிலிருந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பெரிய சம்பவங்கள் நடக்கப் போவதாக ஜோதிட ரீதியாக சில தாள்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி குறிப்பிடப்பட்ட சில முக்கியமான தாள்களை இந்த வீடியோவில் வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ துலாம் ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெயினாக தை பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பரிகாரத்தை நான் சொல்ல போகிறேன். அந்த பரிகாரத்தை தெரிஞ்சுட்டு தை வரக்கூடிய அன்னைக்கு இந்த பரிகாரங்களையும் செய்திடுங்க. இதை நீங்கள் செய்கிறதுனால இந்த ஒரு வருடம் முழுக்க உங்களுக்கு செல்வ செழிப்பில் எந்தவித குறையும் இருக்காது. ஸோ நல்ல ஒரு வளர்ச்சியாக இருக்கலாம். ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மகிழ்ச்சி, பணம் இதெல்லாம் கிடைப்பதற்காக இந்த பரிகாரத்தையும் வந்து செய்யுங்க. இது பெண்கள் தான் செய்யணும், ஆண்கள் தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. வயசில் பெரியவங்க சின்னவங்க யார் வேணாலும் இதை செய்யலாம். இன்ஃபேக்ட் எல்லாருமே செய்கிறது ரொம்ப நல்லது. சரி, அது என்னங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் உங்களோட ராசிக்கு சொல்லக்கூடிய பலன்களையும் பரிகாரங்களையும் தெரிஞ்சு பயன்பெற முடியும். அதே போல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஜனவரி பன்னிரெண்டிலிருந்து கிரக நிலைகள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமாக அமைஞ்சிருக்கு. அதனால் முதல்ல கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்லிடுறேன். ஏன்னா கிரகநிலைகளால் தான் எல்லாமே நடக்க போகுது. ஸோ கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப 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 நல்லது. ஸோ கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத முதல்ல ஷேர் பண்ணிடுறேன். கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல வந்து துலாம் ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ துலாம் ராசிக்காரங்க சித்திரை மூணு நாலு பாதங்கள், சுவாதி விசாக ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ பாருங்கள். முதல்ல கிரகநிலை உங்களுக்கு சொல்லிடுறேன், வாங்க பார்ப்பீங்க.
உங்களுடைய தைரிய வீரியஸ்தானத்தில் சூரிய, புதன், சுக்கிரன், செவ்வாய் இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்தில் சனி, ராகு இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறாரு. பாக்கியஸ்தானத்தில் குரு வகரத்தோடு இருக்கிறாரு. லாபஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த கிரகநிலைகள் அமைப்பில் தான் உங்களுக்கு பலன்களே குறிப்பிடப்பட்டிருக்கு. வாங்க பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம். அனைவரிடத்திலும் சரிசமமாக நடந்து கொள்ளக்கூடிய துலாம் ராசி என்பர்களே, நீங்கள் சிக்கனத்தை கடைபிடிப்பதில் கவனம் செலுத்துவது நன்மை தரும். அதிக விஷயங்களை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் உடையவர்கள். இந்த மாதம் பனிரெண்டுக்கு பிறகு கஷ்டம் நீங்கி இதனால் சுகம் உண்டாக வாய்ப்பு இருக்கு. பணவரவு மெயினாக நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு கூடும். எதிர்ப்புகள் உங்களுக்கு இருந்ததுன்னா அதெல்லாம் கூட மறைய ஆரம்பிக்கும். பகை பாராட்டியவர்கள் பகையை மறந்து நட்பு கரம் உங்ககிட்ட நீட்டுவார்கள். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் கூட உங்களுக்கு குறையும். எதையும் செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உங்களுக்கு உண்டாகும். வாக்குவன்மையால் கூட காரியங்களில் அனுகூலமானது ஏற்படும். வேலை தவறி உண்ண வேண்டியது இருக்கு. மெயினாக வாகன, வீடு ஆகியவற்றால் செலவு ஏற்படுங்கிறதுனால அதில் ஜாக்கிரதையாக இருக்கணும். அடுத்த ஒரு பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. ஸோ இந்த மாதிரிலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அப்புறம் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவு வேகமாக நடக்காவிட்டாலும் லாபம் குறையாமல் உங்களுக்கு இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது கொஞ்சம் தாமதப்படும், அதனால் வெயிட் பண்ணுங்க. அப்புறம் பங்குதாரர்களோடு இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தடங்கல்கள், கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை சந்திக்க வேண்டியது இருக்கு. பணி நிமித்தமாக பயணம் செல்ல வேண்டியது வரலாம். அதில் குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையுமே வெளிக்காட்டாமல் உங்களோட இன்முகம் கொடுத்து பேசுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த வருத்தங்கள் கூட நீங்கும். பிள்ளைகள் விஷயத்தில் அதிக அக்கறை காட்டணும். அக்கம் பக்கத்தினரோடு அனுசரித்து செல்வது நல்லது. குறிப்பாக பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றியானது கிடைக்கும். மற்றவர்கள் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்ப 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 நல்லது. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். பழைய பாக்கிகள் ஈஸியாக வசூலாகும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். முக்கிய நபர்களுடைய ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமையானது அதிகரிக்கும். கொடுத்த வேலையை திறமையோடு செய்து முடித்து பாராட்டு பெறுவீங்க. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனையானது அதிகரிக்கும். நண்பர்களால் தேவையான உதவிகள் கிடைக்கும். எந்த தடைகளையுமே தாண்டி எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீங்க. மனதில் கூட ஒரு வகையான மகிழ்ச்சி உண்டாகும். பதவிகள் சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றமானது உண்டாகும். எதிர்ப்புகளை சாமர்த்தியமாக சமாளிக்கிறதுக்கு அரசியலில் உங்களுக்கு முடியும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. கூடுதல் கவனத்தோடு பாடங்கள் படிப்பது வெற்றிக்கு ஆக்சுவலி உதவியாக இருக்கும். ஸோ துலாம் ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு இப்படிப்பட்ட பலன்கள் தான் கிடைக்க போகுது. இதில் உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சிறப்பு பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட்டு சித்திரை மூணு நாலு பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்கு இந்த டைம் கடன் பிரச்சனை தீரும். பணவரவு அதிகரிக்கும். எதையும் நிர்ணயிக்கக்கூடிய திறன் குறையலாம். பணவரவு தாமதப்படும். கையிருப்பு கரையும். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் போது வீண் பழி சொல் கேட்க நேரலாம். அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் சோர்வும் ஏற்படலாம். அப்புறம் சுவாதியில் பிறந்த நட்சத்திரத்துக்கு இந்த டைம் குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மனவிட்டு பேசுவதன் மூலம் நன்மை உண்டாகும். பிள்ளைகளோடு அன்போடு நடந்து கொள்வது நல்ல பலனை தரும். பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள மூன்றாம் நபர் தலையீடு வேண்டாம். தசபுத்தி அனுகூலம் இருந்தால் சுப நிகழ்ச்சிகள் இனிதே நடந்தேறும். ஸோ அதனால் கவலைப்பட வேண்டாம். அப்புறம் விஷாக ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த டைம் உங்களுக்கு பரம்பரை சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். பெண் நண்பர்களிடம் மிகவும் எச்சரிக்கையாக பாதுகாப்பாக பழகணும். அவர்களால் சில பிரச்சனைகள் எழலாம். தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல்கள் இருக்கும். பழைய பாக்கி வசூலிப்பதில் இழுப்பறியான நிலையும் காணப்படும், பார்த்துக்குங்க. அப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டைம் அதிர்ஷ்ட கிழமை வந்து ஞாயிறு, வியாழன், வெள்ளி. சந்திராஷ்டம தினம் வந்து இருபத்தெட்டு இருபத்தொம்போது, அதிர்ஷ்ட தினம் வந்து இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு. ஸோ உங்களுக்கான முழு பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடந்து பயன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ தை பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பரிகாரம் வந்து செய்யணும்னு சொன்னல, அது என்னங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க அதை வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய முதல் தினம்தான் தமிழர்களுடைய திருநாளான தை மாதத்தின் முதல் நாளாக கருதப்படுது. இந்த தை மாதம் சுபகாரியங்கள் அனைத்துமே செய்வதற்கு ஏற்ற ஒரு மாதமாக திகழ்கிறது. ஆன்மீக ரீதியான சில செயல்களை செய்வதற்கு மிக சிறந்த மாதமாக தை மாதம் திகழ்கிறது. அந்த வகையில் சுபதினங்களான பொங்கல் மற்றும் அதனை தொடர்ந்து தினங்களில் நாம் செய்ய வேண்டிய சில தாந்திரிக பரிகாரங்கள் என்ன என்பது குறித்தும் அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன என்பதையும் இந்த வீடியோவில் விரிவாக சொல்ல போகிறேன். ஸோ தமிழ்நாட்டில் போகி, பொங்கல் திருநாள், மாட்டுப் பொங்கல், காணு பொங்கல் தினங்கள் என நான்கு தினங்களும் சுபதினங்களாக கருதப்படுது. தை மாதத்தில் சுப காரியங்களுக்கான முயற்சிகளை மேற்கொள்வதால் இந்த நான்கு தினங்களில் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். மேலும் இந்த தினங்களில் நீங்கள் அன்னதானம், ஆடைதானம் போன்றவற்றை செய்வது சிறப்பான பலனை கொடுக்க வல்லதாக அமைஞ்சிருக்கு.
வடமொழியில் மகர சங்கராந்தி என அழைக்கப்படக்கூடிய தை மாதம் முதல் தேதியில் தமிழ்நாட்டில் பொங்கல் விழா கொண்டாடப்படுது. இந்த பொங்கல் தினத்தில் சில ஆன்மீக பரிகாரங்கள் செய்வதால் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நன்மையான பலன்கள் கிடைக்கும். ஒருவேளை பொங்கல் தினத்தில் இந்த பரிகாரங்கள் செய்ய முடியாவிட்டாலும் அதற்கு அடுத்து வரக்கூடிய மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் தினங்களில் இந்த பரிகாரங்கள் செய்வதால் நன்மையான பலன் நிச்சயம் உங்களுக்கு உண்டாகும். தைத்திருநாள் உழவர்கள் மற்றும் ஒட்டுமொத்த உலகிற்கே நன்மை பயக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு திருவிழாவாக இருக்கு. இத்தகைய சிறப்புமிக்க பொங்கல் தினம், அதை தொடர்ந்து வரக்கூடிய மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் தினங்களில் அதிகாலையிலிருந்து குளித்து முடித்துருங்க. அப்புறம் சூரியன் உதிக்கக்கூடிய நேரத்தில் சூரியனுக்கு முன்னாடி ஒளி வந்து உங்கள் மீது படுற மாதிரி அமர்ந்து சிறிது நேரம் தியானம் செய்வது நல்லது. இதனால் உங்கள் உடலில் வந்து இருக்கக்கூடிய சூட்சமமான எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி தோஷங்கள் கழிந்து உடல் மற்றும் மன ரீதியான ஆரோக்கியம் மேம்படும். அப்புறம் ரெண்டாவது மறுநாள் வந்து மாட்டுப் பொங்கல். ஸோ உழவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய மாடுகளுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு தினமாக கருதப்படுறதுனால பசுமாட்டுக்குள்ள வந்து அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய விருப்பமான உணவுகளை இந்த நாளில் வழங்கணும். அதாவது அகத்திக்கீரை, அருகம்புல், வாழைப்பழம் போன்றவற்றை பசுமாட்டுக்கு கொடுக்கணும். இதனால் குலசாபம், முற்பிறவி பாவதோஷங்கள் நீங்கும். ஸோ இந்த மாதிரி தாங்க சில பரிகாரங்களை நீங்கள் தை பிறக்கும்போது செய்யணும். இதெல்லாம் செய்யறதுனால உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இந்த வருடம் முழுக்க நன்மையானது பயங்கரமாக இருக்கும். ஸோ துலாம் ராசிக்காரங்க நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் உங்கள் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த பலனும் பரிகாரத்தை தெரிஞ்சு பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.